Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக ஆய்வாளர், எழுத்தாளர் உங்கள் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம். தோழர் இப்ப பாலஸ்தீனம் தனி நாடாகணும் 144 நாடு சொல்லியிருக்காங்க.
வணக்கம் தோழர்.
அதாவது ஐநாவினுடைய பொது சபையில் இடம்பெற்ற நாடுகள். பாதுகாப்பு சபையில கொஞ்சம் பேர் தான் இருக்க முடியும்.
கொஞ்சம் பேர் தான் இருப்பா.
அவங்க வச்சதுதான் சட்டம். பெரிய நாட்டாமக்காரங்க அவங்களாம், பிக் பிரதர் அப்படிங்கிற மாதிரி அவங்க வச்சதுதான். அவங்க தான் அந்த ஊர் பக்கம்னு சொல்லுவாங்க. ஊர் பக்கம் அவங்க தான் பெரிய தலைக்கட்டு அப்படிங்கிற மாதிரி இன்னும் கிராமத்து பஞ்சாயத்து மாதிரி ஐநாலையும் கட்ட பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு.
சரியா?
சரி, அது தனி அரசியல், அது பேசணும்னா பெரிய உலக அரசியல். இப்ப 144 நாடுகள் அங்கீகரிச்சிருச்சு. பாலஸ்தீனத்துக்கு இதுவரை எதிராக இருந்தால் ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. பெரிய லெவலில் அது ஒரு இஷ்யூ ஆகிட்டு இருக்கு. வடகொரியா கூட ஆதரவு தெரியக்கூடிய நிலைக்கு போயிருக்கு. இருந்தாலும் netanyahu நான் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க முடியாதுன்னு ஐநா சபைக்கு போயிருக்காரு. இருந்தாலும் ஐரோப்பிய நாடுகள் வழியாக போக முடியாமல் சுற்றி போகக்கூடிய நிலைக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. இது அடுத்த கட்டம் எப்படி போகும்? netanyahu வுக்கு என்ன மாதிரியான நெருக்கடிகள் வரும்?
கடந்த முறை பேசும்போது நம்ம பேசியிருந்தோம், பாலஸ்தீன மக்களுக்கு 24 மணி நேரம் கெடு கொடுத்துருக்காரு அப்படின்னு. அந்த கெடு கொடுத்த அடுத்த சில நிமிடங்கள்லேயே ஐநா சபையில் ஒரு டிக்ளரேஷனை பாஸ் பண்ணி, இது கூடாது, நாங்கள் பாலஸ்தீனத்தை ஏற்கனவே வந்து ஒரு இறையாண்மை மிக்க நாடாக ஐநா சபை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, பாலஸ்தீனுடைய அதிபர் வந்து மஹமூத் அப்பாஸ் வந்து பாலஸ்தீனத்தில் பேசி ஐநா சபையில் பேசுவதற்கு அவர் அனுமதிக்கிறோம், இப்படிலாம் அவங்க பேசிட்டாங்க. இரண்டாவது வந்து 142 நாடுகள் கிட்டத்தட்ட பாலஸ்தீனத்தை ஏற்றுக்கொண்ட உடனே கொஞ்சம் பாலஸ்தீனத்துக்குள்ள போய் தரை வழியாக போய் தாக்குவதை தவிர்த்தார். இல்லைன்னா பிரச்சனையாயிட போயிடும், ஒரு பயம் அவருக்கு இருந்தது. இப்போ ஐக்கிய நாடுகள் சபையில் தன்னுடைய கருத்தை வலியுறுத்தக்கூடிய வேலை நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா நாடுகளும் போய் பேசுறாங்க, உலக நாடுகளில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் பேசப்படுது. அதன் அடிப்படையில் israel உடைய பிரதமர் பெஞ்சமின் netanyahu வும் ஐக்கிய நாடுகள் சபைக்கு வர்றார். அவர் israel ஐ விட்டு america வுக்கு தான் வருவார், வேற எந்த நாடுக்கும் போக முடியாது. என்ன காரணம்னா அவர் அரபு நாடுகள் ஏற்றுக்கொள்ளாது. இப்போ ஐரோப்பிய நாடுகளுக்கு தான் முன்னாடி போய்கிட்டு இருந்தார்.
கத்தார்ல தாக்குனதுல இருந்து அவனும் டென்ஷன் ஆயிட்டான்.
அரபு நாடுகளுக்குள்ள இறங்க ஒன்றும் பேச முடியாது. இரண்டாவது இப்போ ஐரோப்பிய நாடுகள் ஏற்கனவே நெருக்கமாக இருந்தாங்க முன்னாடி. பிரான்ஸ் நெருக்கமாக இருந்தது, இங்கிலாந்து நெருக்கமாக இருந்தது. இங்கே அங்கேயுமே வந்து நாங்கள் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறோம், தனி நாடாக ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க பாராளுமன்றத்தில் சட்டமே கொண்டு வந்துட்டாங்க, அந்த தீர்மானமே கொண்டு வந்துட்டாங்க. அது ஒரு நெருக்கடி அவருக்கு. அதை விட முக்கியமானது, சர்வதேச நீதிமன்றத்தில் அவர் ஒரு போர்க்குற்றவாளி என்று அறிவித்து வச்சிருக்காங்க. அவரும் அப்பொழுது பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த யோ கேலண்ட்,
எது இந்த palestine இஷ்யூ தானே?
அந்த மருந்து பொருட்களை தடுத்தப்பையா?
இல்லை இல்லை இல்லை, அங்கே வந்து இனப்படுகொலை கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேலாக 60,000 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்காங்கங்கிற அந்த ஒரு இஷ்யூ இருக்குல்ல. அதாவது ஐக்கிய நாடுகள் சபையுடைய மனித உரிமை ஆணையம் வந்து இந்த வழக்கை தொடர்ந்தாங்க. தென்னாப்பிரிக்கா நாடு கூட அந்த வழக்கை தொடர்ந்தாங்க சர்வதேச நீதிமன்றத்தில். அப்பொழுது சர்வதேச நீதிமன்றம் ஒரு பிடிவாரண்டை கொடுத்தது. முதல்ல ஆஜராக சொன்னாங்க. அதெல்லாம் முடியாது, நான் தான் எனக்கு america சொன்னாதான் செய்வேன் அப்படின்னு. america ஜனாதிபதி அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாரு. அப்ப பிடிவாரண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது யாருக்குன்னா, இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் அப்பொழுது பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த யோ கேலண்ட் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் அதுக்கப்புறம் தூக்கிட்டாங்க. அதாவது குறைந்தபட்சம் நடவடிக்கைங்கிற அடிப்படையில் அவரை மாற்றி தான் இஸ்ரேல் காட்ஸ்னு ஒருத்தரை இப்போ பாதுகாப்புத்துறை அமைச்சராக வச்சிருக்காங்க. இப்போ இவர் 2 பேருக்குமே பிடிவாரண்ட் இருக்கிறது. அப்ப இந்த சூழ்நிலையில் அவர் எந்த நாட்டுக்கு போனாலும் சர்வதேச நீதிமன்றத்தை மதிக்கின்ற எந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு உள்ள போனாலும் அவர் கைது செய்யப்படுவார். அந்த உத்தரவு எல்லா ஏர்போர்ட்லையும் கொடுத்துட்டாங்க, அரசுக்கும் கொடுத்துட்டாங்க. இப்போ இவர் இப்போ america வுக்கு வரணும். பொதுவாக வந்து இஸ்ரேலிருந்து america வுக்கு வர்றதா இருந்தால் கடல் வழியாக வந்தாலும் கூட ஐரோப்பிய அந்த நிலப்பரப்பு வழியாகவும் வரணும். அப்பதான் உள்ள வர முடியும். அதை தவிர்ப்பதற்காக ஒரு 600 கிலோமீட்டர் சுத்துறாரு. ஏன்னா வான்வெளியில தான் வர்றாங்க, வான்வெளியில போயா கைது பண்ண போறாங்க. என்ன காரணம் சொல்கிறார்கள் என்றால், அதுக்கு வந்து மொசாத் வந்து ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. ஒருவேளை தனி விமானத்துல போறீங்க, அந்த விமானம் எரிபொருள் பிரச்சனையாக கீழே இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது.
கீழே இறங்குற மாதிரி ஆயிடுச்சு. அவன் ஐரோப்பா இறக்க விட மாட்டான்.
இறக்க மட்டும் விட மாட்டல, இறக்கி விட்டு கைது பண்ணிட்டான்னா, எங்க விமானத்தை கைது நின்று ராணுவத்தை சுற்றி வளைத்துட்டான்னா நீங்க போய் பிரான்ஸ்ல எப்படி இறக்க பண்ணுவீங்க? ஒரு ஐரோப்பிய நாடுகளில் போய் நீங்க எப்படி வந்து நீங்க இது பண்ணுவீங்க? எல்லா நாடுகளும் அந்த பிடிவாரனுடைய இதோட தான் இருக்காங்க. அப்ப அதனால் 600 கிலோமீட்டர் சுற்றி மேலும் ஒரு மணி நேரம் தாமதமாக தான் போய் சேர்ந்தார். இதுதான் ஐநா america வில் போய் அங்கே போனாலும் வரவேற்பு இல்லை, அல்லது மக்கள் எதிர்ப்போட தான் இறங்கியிருக்கார். ஆனால் நேற்று ஐக்கிய நாடுகள் சபையில் அவருடைய பேச்சு, எல்லா நாட்டுக்கும் வாய்ப்பு கொடுப்பாங்க, ஐக்கிய நாடுகள் சபையில் அவருக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்க. எடுத்த உடனே அவர் பேசிய பேச்சு என்ன தெரியுமா? மத்திய கிழக்கு நாடுகளில் சாபம் இறங்கி இருக்கிறது, ஈரானுடைய சாபம், தீவிரவாதிகளுக்கு ஆதரவான சாபம் அங்கு இருக்கிறது. அவர் பேசின பேச்சு. இப்படி பேச ஆரம்பிச்ச உடனே இருக்கிறவங்க நினைச்சு வெளியே போயிட்டான், யாருமே உள்ள இல்லை, காலி சேர் தான் இருந்தது. 70 விழுக்காடு நாடுகள் நாங்கள் அவர் பேச்சை கேட்க மாட்டோம்னு வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பேசுறாரு. என்ன பேசுறாரு? பாலஸ்தீனத்தில் யுத்தம் முடிவடையாது, நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம். அதை கேட்டு இன்னும் 10 பேர் வெளியே போயிட்டான். இது எவ்வளவு பெரிய, அதாவது என்னன்னா, நீங்க சொன்னீங்க ஒரு பேச்சு ஆரம்பத்துல, எப்படிப்பட்ட ஒரு பெரிய எண்ண மனப்பான்மை, நாட்டாம மனப்பான்மை, ஒரு பண்ணையார் மனப்பான்மை, அதை தாண்டி ரவுடி மனப்பான்மை. அப்படி வாங்க, america வும் இஸ்ரேலும் இன்னைக்கு பெரிய ரவுடிகளாக, அவன் பெரிய ரவுடி, சின்ன சின்ன ரவுடி. ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, அவன் பெரிய அண்ணன், இவன் சின்ன அண்ணன், அவர் பெரிய பகவதி, இவன் சின்ன பகவதின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பெரிய ரவுடி மனப்பான்மையில நாங்க இன்னும் யுத்தம் செய்வோம். இங்க இருக்கவன் சில பேர் வந்து எங்களுக்கு பாலஸ்தீனத்தை ஏத்துக்கிட்டேன்னு சொன்னா அவன் யார் எங்கன்னு கேட்டிருக்காரு. கேட்பான்ல, யாரடா என்னெல்லாம் எதிர்த்தீங்க, ஒருத்தன் இல்லையா, எல்லாம் காலி பண்ணிட்டீங்களா, யாருமே உள்ள இல்லையா, எவன் எப்படி வேணாலும் நினைச்சுக்கோ, பாலஸ்தீனம் எங்க நாடு, இப்படி பேசியிருக்காரு. என்ன கொடுமைனா, இதே ஐக்கிய நாடுகள் சபை 1947 ஒரு டிக்ளரேஷன் பிரகடனத்தை பாஸ் பண்ணி பாலஸ்தீனத்திலிருந்து ஒரு நாடை பிரித்து israel என்று கொடுத்து, ரெண்டும் வேற வேற நாடு, நீ வேற நாடு, அவன் வேற நாடு, இங்க இருக்கின்ற ஜெருசல நகரம் வந்து ஒரு புண்ணிய பூமி, மூணு மதத்துக்கும் சொந்தமான பூமி, அது யூதர்களுக்கும் சொந்தம், கிறிஸ்தவர்களுக்கும் சொந்தம், முஸ்லீம்களுக்கும் சொந்தம், அது வந்து நேரடியாக ஐநாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஐக்கிய நாடுகள் சபைக்கு நேரடி மேற்பார்வையில் இருக்கும். இந்த மூணு நாட்டுக்கும் பொதுவாக இருக்கின்ற ஜோர்டன் காவலர்கள் அதை ஆட்சி அதை பாதுகாக்கட்டும். இப்படி கொடுக்கப்பட்ட இடம். ஆனா அதே ஐக்கிய நாடுகள் சபையில வந்து உன் டிக்ளரேஷன் எல்லாம் தூக்கி நம்ம குப்பையில போட்டுட்டோம், பாலஸ்தீனங்கிற நாடே கிடையாது. இது இப்படி பேசுறாருன்னா என்ன, எப்படிப்பட்ட ரவுடி ஆதரவு இருந்தா இந்த ரவுடி பேசுவான்? சொல்ல போனால் ஐக்கிய நாடுகள் சபையில ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க, பிரச்சனை பேசுவோம். அதற்கு முன்பாக நீ வந்து இந்த மேற்கு கரை, பாலஸ்தீனம் என்பது மேற்கு கரையும் காசாவும் சேர்ந்தது தான் பாலஸ்தீனம். அந்த மேற்கு கரையை நீ விடுவிச்சிடு, நீ ஏன் வந்து முழுக்க இராணுவத்தை வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு. அதற்கு இவர் பதில் சொல்லல, trump பதில் சொல்லியிருக்கார் நேற்று. பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற மேற்கு கரை இனிமேல் பாலஸ்தீனத்துக்கு சொந்தமானதல்ல, இஸ்ரேலுக்கு சொந்தமானது. அதை நீங்க பாலஸ்தீன பகுதின்னு சொல்ல தேவையில்லை, ஐக்கிய நாடுகள் சபை அதை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு trump. என்னன்னு பார்த்தா அந்த மேற்கு கரை முழுவதும் வந்து கட்டடங்களை கட்டுறாங்க இப்போ. அது கட்டுவது யார்?
ட்ரம்ப்போட மருமகன்.
ட்ரம்போட மருமகன் குலுஸ்னர், ட்ரம்போட நிறுவனம், ட்ரம்போட ட்ரேடிங் கம்பெனி, trump பேர்லேயே ட்ரேடிங் கம்பெனி இருக்கு, ரியல் எஸ்டேட் கம்பெனி இருக்கு. அவங்க தான் அங்கே வேலை பண்றாங்க. எப்பா நம்ம இவ்வளவு செலவு பண்ணி வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், இதை வாங்கி திருப்பி அவனுக்கு கொடுக்க சொல்றானேன்னு கடுப்பாயிட்டாப்ல trump. என்ன ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும்னா, நெத்தன்யாகுவுக்கு மட்டுமல்ல இஸ்ரேலுக்கு இது ஒரு கடைசி சான்ஸ். trump ஆட்சியில் இருக்கும்பொழுது இதெல்லாம் நடந்தாதான். ஏன்னா trump மாதிரி இனி ஒரு சாதகமான ஜனாதிபதி வருவாரான்னு தெரியாது. ஒரு சமயம் netanyahu பேட்டி கொடுத்தார், கடந்த முறை america வுக்கு வந்தபோது, நீங்க எப்படி america வோட இவ்வளவு நெருக்கமா இருக்கீங்க, என்ன பின்னணி என்னன்னு ஒரு நிருபர் கேட்கிறார். யார்கிட்ட? நெதன்யாகுட்ட. netanyahu சொல்றார், 1947 எங்களுடைய முதல் பிரதமராக இருந்த பெஞ்சமின் பென்குரியன், அவர் தான் முதல் பிரதமர். அவர் இங்கிலாந்தோட நெருக்கமா இருந்தார்.
சர்ச்சிலோட ஃப்ரெண்டு அவர். அவர் தான் வந்து இவ்வளவு ஒரு இஸ்ரேலுடைய பிரகடனத்துக்கு காரணம். அந்த பென் குரியன் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ட்ரூமனோட நெருக்கமாக இருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரூமன், அதாவது ஹாரிஸ் ட்ரூமன். அது இன்னொன்னு சொல்ல போனா ஜப்பான்ல குண்டு போட்டதே இந்த ஹாரிஸ் ட்ரூமன் தான்.
47 45ல
அந்த 45ல சொல்ல போனா அப்ப 45ல வந்து ரூஸ்வெல்ட் தான் அமெரிக்க ஜனாதிபதி, இந்த ஹாரிஸ் ட்ரூமன் துணை ஜனாதிபதி. இந்த ரூஸ்வெல்ட் இறந்து போயிட்டார். பதவியில இறந்து போனதுனால துணை ஜனாதிபதி ஜனாதிபதி ஆனார். அதுதான் ஹாரிஸ் ட்ரூமன். அப்படியானவர் தான் அவர். சரியான வலதுசாரி, ட்ரம்பை விட பல மடங்கு வலதுசாரி. அவர் சொல்றார்,
இதே குடியரசு கட்சி தான்
இதே குடியரசு கட்சி netanyahu சொல்றார், இந்த trump நடமாடும் ஹாரி ட்ரூமன். இதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். எங்களுடைய trump இருக்கிறார, அவர் இப்பொழுது நடமாடும் ஹாரி ட்ரூமன். எங்களுக்கு வந்து அப்ப சுதந்திரத்தை கொடுத்துட்டு இங்கிலாந்து போயிட்டாங்க, கையை விரிச்சிட்டு போயிட்டாங்க, நாங்கெல்லாம் தவிச்சு போனோம். ஹாரி ட்ரூமன் சொன்னார், நான் இருக்கிறேன், இனிமேல் israel எதுனாலும் நாங்க பார்த்துக்குவோம் அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் ஹாரி ட்ரூமனுடைய வார்த்தையை america பாதுகாக்கிறது. அது மட்டும் இல்ல, ஹாரி ட்ரூமனுடைய அரசவை, அமைச்சரவையில் யூதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் ஹாரி ட்ரூமன். அவர் ஒரு பெரிய சர்வாதிகாரி கூட இருந்தவர் தான். அது இன்ன வரைக்கும் தொடருது. trump இன்னொரு ஹாரி ட்ரூமன் சொன்ன ட்ரம்புக்கு சிரிப்பை பார்க்கணுமே. அப்ப ட்ரம்புடைய காலத்தில் தான் ஒரு முழுமையான கிரேட்டர் israel உருவாக முடியும் என்று netanyahu நம்புறார். இது லாஸ்ட் சாப்டர், ஏற்கனவே பேசியிருக்கோம். அதாவது இஸ்ரேலுடைய கடைசி சாப்டர் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன கடைசி சாப்டர்னா, இனி வந்து கிரேட்டர் இஸ்ரேலை அறிவிக்க வேண்டிய கட்டம். நெதன்யாகுவுக்கு தெரியும். அவர் netanyahu பல முறை பிரதமராக இருந்தவர். சொல்லப்போனா 6 முறையோ 7 முறையோ பிரதமராக இருந்தவர். எந்த காலத்திலும் அவரால் அதை சாதிக்க முடியல. ஆனால் இந்த காலம் என்பது நெதன்யாகுவுக்கும் ஒரு இறுதி காலம். ஏன்னா அவருக்கும் வயசு 70 வயசை தாண்டிடுச்சு, 75 வயசு. அவர் முழுமையாக சொல்கிறார், இதுக்குமே என்னுடைய கடைசி காலம். இந்த காலத்தில் நடமாடும் ட்ரூமனாக இருக்கின்ற ட்ரம்புடைய காலத்தில் நாங்கள் இதை சாதிக்கவில்லை என்றால் எப்பொழுதும் முடியாது. இந்த இடத்துக்கு நகர்ந்திருக்காங்க. அதனாலதான் இந்த 4 வருடத்திற்குள் trump இருக்கும் பொழுதே இதை நாங்கள் சாதித்து விடுவோம். இதுதான் அவங்க திட்டம். இதான் திட்டம், வெளிப்படையா சொல்லிட்டாங்க. அப்ப நாங்க மீண்டும் பாலஸ்தீனத்தை தாக்குவோம் என்று ஐநா சபையில போய் ஒரு இஸ்ரேலிய பிரதமர் சொல்றாரு. அதே ஐநா சபை தான் பிரகடனம் டிக்ளரேஷனை கொடுத்து பிரிச்சு கொடுத்தாங்க. இன்னும் கூட பாலஸ்தீனம் என்பது ஐநா சபையில் ஒரு உறுப்பு நாடு, புரிஞ்சுக்குங்க. ஒரு உறுப்பு நாட்டை நாங்கள் தொடர்ந்து தாக்குவோம் என்று சொல்வதற்கான தைரியம்
இல்லையா? பாலஸ்தீனத்தை இன்னும் அங்கீகரிக்கலையே, அங்கீகரிச்சிட்டாங்களா?
அங்கேயே அப்பவே அங்கீகரிச்சிட்டாங்க.
ஆனா வந்து தூதரகம் மட்டும் அமைச்சுக்கலாம்.
இல்ல இப்போ இல்லையே, அது ஒரு தனி நாடு என்று ஐக்கிய நாடுகள் சபை தொடர்ந்து சொல்கிறது, அதுல மாற்றம் இல்லை. குட்ரஸ் நான் பாலஸ்தீனத்துக்கு வருவேன்னு சொல்லும் போதுன்னு அவர் சொன்னார் netanyahu, இஸ்ரேலில் காலடி எடுத்து வைத்தால் ஐநா சபையுடைய செயலாளர் கைது செய்யப்படுவார்னு சொன்னாருங்க.
இது நான் என்ன சொல்ல வரேன்னா, பயமுறுத்தலாங்க, ஆனா இப்படியா ஒரு ஒரு நேரடியாக ஒரு ரவுடித்தனம், நான் உன் வீட்டுக்கே வந்து ரவுடித்தனம் பண்றேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு ரவுடித்தனம். ஒருத்த இருந்து கேட்கலங்க. எல்லா நாடுகளும் வெளியேறப்பு செஞ்சுட்டாங்க. அதுதான் அது வெளிநடப்பு செய்வது என்பது ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு கண்டனத்தை பதிவு செய்யற விஷயம்தான். அது இவங்களுக்கு பொருந்துமா? ஏங்க, இவங்களுக்கு வந்து நீங்க துப்பாக்கி தூக்குறதுக்கு பதிலாக கம்பை தூக்கி மிரட்டினா இவங்க பயப்படுற ஆள் கிடையாதுல்ல. நீங்க வெறுமனே வந்து நாங்க வெளிநடப்பு செய்யறோம், நாங்க வந்து உங்களுக்கு கண்டன குரல் எழுப்புறோம் அப்படின்னு பயப்படுற ஆள் கிடையாது. அவங்க சிரிக்கிறாங்க. இங்க பாரு, பயந்து ஓடிட்டாங்களா? netanyahu சொல்றார், நான் சொல்வதை கேட்காம எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க, யாருமே இங்க இல்ல, மேற்கு கரையை பத்தி இனிமே இந்த நாடுகள் பேசக்கூடாது. என்னமோ எல்லாருக்கும் பாலஸ்தீனக்காரங்களுக்கெல்லாம் தூதரகத்தை அறிவிச்சிருக்கீங்களாமே. பிரான்ஸ் இப்ப தூதரகம் துறப்புறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, இங்கிலாந்து அனுமதி கொடுத்துருக்காங்க, இது பண்ணிட்டா முடிஞ்சிருமா அப்படி என்று கேட்கிறார். திருப்பி சொல்கிறார், அந்த மத்திய தரைக்கடல் முழுவதும் சாபம் இறங்கி இருக்கிறது, அது அது ஐரோப்பிய நாடுகளிலும் இறங்கி விடும்ன்றார். இது எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை? என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் செய்வதெல்லாம் கடவுளுக்கு எதிரான செயல். அவர் படத்தை காமிச்சு விளக்குறாருங்க. நீங்கள் செய்வது எல்லாம் கடவுளுக்கு எதிராக இருக்கிறீர்கள். கடவுளுடைய அந்த வார்த்தை என்பது ஒரு அகண்ட
கடைசியில் அடிப்படைவாதிகள் மதத்தை தானே கையில் எடுப்பாங்க.
வைப்பாங்கல்ல,
அதாவது தான் பக்கம் வாதம் இல்லைன்னொடனே, எப்பா சாமி கண்ணு குத்திருமே, கடவுள் உனக்கு பாரு, நீ அவன்கிட்ட பதில் சொல்லு பார்ப்போம் ஆண்டவன்ட்ட அப்படின்ட்டு
வர்றாங்கல்ல, சொல்றேன். இதே மாதிரி சொல்றாரு, நீ கடவுளுக்கு எதிராக இருக்க, நீ கடவுளுக்கு எதிராக இருக்க, எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பூமி அகண்ட israel வந்தாதான் வந்து உன் ஜீசஸே வருவாரு. அகண்ட israel நடக்காத வரை, அம்மா அகண்ட israel வராத வரை உனக்கு ஒன்றும் நடக்காது.
அதை கையில் எடுத்துட்டாரு. அதை கையில் வச்சு மிரட்டுறது. ஐநால இப்படி பேசுறாரு.
ஐநால பேசுறாருங்க.
அகண்ட இஸ்ரேல்னா ஜோர்டான், Palestine, Palestine, ஜோர்டான்.
அகண்ட israel என்பது palestine முழுமையாக இருக்க வேண்டும். ஜோர்டானில் ஒரு பகுதி, எகிப்தில் ஒரு பகுதி, சிரியாவில் ஒரு பகுதி, லெபனானில் ஒரு பகுதி.
ஏப்பா இதுக்கு அந்த நாடுகள்லாம் ஒத்துக்கிறாங்களா?
என்ன அகண்ட israel?
லெபனான் ஒரு பகுதி, சிரியா ஒரு பகுதி, ஜோர்டான் ஒரு பகுதி, எகிப்து ஒரு பகுதி. ஏ இத்தனை நாடுக்கார அவன் நீ சொல்லலாம், அவன் ஒத்துக்கிறதுல.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களை விரட்டி அடிக்கப்பட்ட போது யூதர்கள் எங்கெல்லாம் போய் பறந்து விரிந்து போய் தப்பிச்சு போய் வாழ்ந்தாங்களோ அதெல்லாம் israel தான். நீ என்னுடைய இந்த பகுதி மட்டும் இல்ல,
சென்னையில கூட கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல இல்லையா?
அதையும் எடுப்பாங்களா என்னமோ தெரியாது. இதெல்லாம் வந்துருச்சுன்னா வந்துட்டு எல்லாம் நடக்கும். அதற்கு முதல் படி வந்து இந்த பாலஸ்தீனம் முழுமையாக இஸ்ரேலோட சேரணும். இப்ப மேற்கு கரையை நாங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இப்ப பாதி முக்காவாசி பாலஸ்தீனம் சேர்ந்துருச்சுங்க, இஸ்ரேலோட தான் இருக்கு. துண்டு தான் இருக்கு, ஒரு சின்ன துண்டு, காசா ஸ்ட்ரைப்புங்கிற ஒரு துண்டு பகுதி தான் இன்னைக்கு தனியா இருக்கு. அந்த மக்கள் ஒரு 15 லட்சம் பேர் உள்ளுக்குள்ள சிக்கிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கான், ஓடிக்கிட்டு இருக்கான், உயிர் பிழைக்க போராடிக்கிட்டு இருக்கான். அந்த பகுதியை நாங்கள் வந்து நாங்கள் எவ்வளோ தடவை வாய்ப்பு கொடுத்துட்டோம். பாலஸ்தீனத்தில் பேசுகிறார் இதுல ஐக்கிய நாடுகள் சபையில், அவனை உயிர் பிழைக்கத்தான் நாங்கள் வாய்ப்பு கொடுத்து விட்டோமே, அவன் ஏன் போக மாட்டேன்றான்?
அப்ப அங்கேயே கடந்து உணவுக்காக மருந்துக்காக சாக சொல்வது நாங்களா? இது சாபம். திருப்பி சொல்றேன், அந்த பாலஸ்தீன மக்கள் சாவதும் ஒரு சாபம் அப்படின்றாரு. நாங்க காரணம் இல்ல,
சாகட்டும். இப்ப முன் ஜென்மத்துல செஞ்ச பாவம் சாகு, குழந்தைங்க எல்லாம் சாகுங்கிறான்.
சாபம். அது ஈரானுடைய சாபம். உங்களுக்கு லெபனான்ல ஹிஸ்புல்லாவை ஆதரிக்கிறாங்க, ஏமன்ல வந்து ஹவுதிகளை ஆதரிக்கிறாங்க, ஹமாஸ் காசால ஹமாஸ் ஆதரிக்கிறாங்க.
ஈரான் ஹிஸ்புல்லா
எல்லாம் தீவிரவாத கூட்டம். இதெல்லாம் சாபம். நாங்கள் இறைவன் பக்கம் நிற்கிறோம். அவர் சொல்றாரு, நாங்கள் இறைவனின் பக்கம் நிற்கிறோம், நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீர்கள்? இப்படி கேள்விய இதை கேட்க ஆள் இல்லை, காலி சேர் தான். பத்து நாடுக்காரன் தான் உட்கார்ந்துருக்கான், 10 நாடுக்காரன் தான் உட்கார்ந்துட்டு இருக்கான்.
நம்ம ஊர்ல சில கட்சியில் காலிச்சாரா இருந்தாலும் வீராவசம் பேசுவாங்க.
ஆனா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, ஆள் இல்லைன்னு நினைக்காதீங்க, ஆள் இல்லைன்னு நினைக்காதீங்க, என்னுடைய பேச்சு உலகம் முழுவதும் போய்கொண்டிருக்கிறது.
அதையும் சொல்லிட்டாரு. ஆமா, இன்னும் டிஜிட்டல் உலகத்துல அது யார் பேர்?
இங்க மட்டும் இல்ல, பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற என்னுடைய தோழர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படி சொல்றாரு. விருப்பப்படுறவங்க கேட்கிறாங்க, israel ல கேட்கிறாங்க. நான் வந்து கடவுளின் பக்கம் நின்று பேசுறேன், எனக்கு பயம் இல்லை. அப்படி பயப்படுறவன் எதுக்கியா நீ ஐரோப்பியன் பக்கம் வராம கடலை சுத்தி வந்த? இந்த கேள்வி இருக்குல்ல, நீ உயிர் பயம் இருக்குல்ல உனக்கு. trump நீ என்ன வேணாலும் பேசுன்ட்டார். trump கிட்ட போய் பார்த்துட்டு தான் என்ன ஐக்கிய நாடு சம்பவம் வந்தார். நீ பேசு, நீ பார்த்துக்கலாம். அங்க நமக்கு மேற்கு கரையில நம்ம நிறுவனம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, பல பில்லியன் போட்டிருக்கோம், அதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லி தான் நிகழ்வு நடந்திருக்கிறது. இது எங்க போய் முடியுதுன்னா, உலக நாடுகளை முழுமையாக எதிர்க்க துணிந்து விட்டாங்க. நீ எவன் வேணாலும் இருந்துட்டு போ, உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று கடவுளை வைத்து மிரட்டியிருக்கு, இன்னொன்று america வை வைத்து மிரட்டியிருக்காங்க. ஸோ கடவுளுக்கு பயந்த சில நாடுகள் நம்ம எதுக்குடா வம்பு, நம்ம எதிர்க்கிறோம், அட்லீஸ்ட் வம்பு தும்பு இல்லாமல் ஒதுங்கிடுவோம் அப்படின்னு போறாங்க. சிலர் america வோட எதுக்கு பாய்ச்சிக்கிட்டு, இந்த ரெண்டு விஷயம்தான் இன்னைக்கு இருந்திருக்கு. இது நல்லா தெளிவாக அது netanyahu க்கும் தெரியும். அதனால தான் வந்து trump ஐ நடமாடும் ட்ரூமேன் என்று புகழாரம் சூட்டியிருக்கிறார். அவர் இவர் காலத்தில் இல்லை என்றால் எந்த காலத்திலும் முடியாது, அகண்டேசில் நடக்காது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதே வந்து israel உடைய இந்த நல்ல முடிவுக்காகத்தான் சொல்லியிருக்கார். trump ஏ அவதாரம் எடுத்திருக்கிறாருங்கிற மாதிரி எங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு trump உடைய அவதாரம் முக்கியம் அப்படிங்கிற இடத்துக்கு போயிருக்காங்க. இது இன்னைக்கு வந்து என்ன மாதிரி போகுது, அடுத்த கட்டங்கிறது எவனையும் மதிக்காம நீ எவன் வேணாலும் எதிர்த்துக்கோங்கிற மாதிரி ஒரு சூழல் என்பது.
பாப்பது அடுத்த கட்டம் எப்படி போகுங்கிறது ஒரு
இது உலகம் வந்து இனி எப்படி முடிவெடுக்க போறாங்க? இன்னைக்கு எல்லா நாடுகளும் கலந்து பேசுவாங்க. ஐக்கிய நாடுகள் சபை திரு திருன்னு முழிக்கிறான், அவனால ஒன்றும் பண்ணவும் முடியாது. america ல இருந்துகிட்டே அவன் என்ன பண்ணுவான்? இதுதான் இன்றைய நிலைமை.
கண்டிப்பா காசா, israel, palestine, ஐநா, சர்வதேச நாடுகள், அரபு நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், இது எல்லாம் இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு?
இதுக்கு எதிராக ஒரே ஒரு ஆள் நிற்கிறாரு, ட்ரம்ப்பும் netanyahu. ரெண்டும் ஒருவர் தானே, ரெண்டு பேரும் வேற இல்லடா அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, பெரிய பகவதி, சின்ன பகவதி.
குட்டி பகுதி மாதிரி உலக நாடே எதிர்த்துனாலும் நாங்கள் நிற்போம்டா, பாலஸ்தீனத்தை அழிப்போம், எங்கள் வியாபாரத்தை பெருக்குவோங்கிற மாதிரி இவர் நின்று கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம். என்றும் அறம் ஜெயிக்கணும், உண்மை ஜெயிக்கணும், நியாயம் ஜெயிக்கணும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணுங்கிறக்காண்டி தான் எந்த மொழி எந்த மதம்னு இல்லாமல் சம்மந்தமே இல்லாத இந்த உலகத்தினுடைய தென் மூலையில் இருந்து நம்ம இன்னைக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கேயும் பாதிக்கப்படுபவர்களுக்கு நீதி கிடைக்கணுங்கிறதா உலக அறம்.
மனித நேயத்தை ஆதரிப்பதற்கு மதம் தேவையில்லை, மனிதனாக இருந்தால் போதும்.
மதம் தேவையில்லை, மொழி, மதம் தேவையில்லை, மொழி தேவையில்லை, தேசம் தேவையில்லை, நிறம் தேவையில்லை, வர்க்கம் தேவையில்லை. அதை கடந்து இவன் பக்கம் நியாயம் இருக்குன்னா நிற்க வேண்டிய கடமை இருக்கு. அது நம்ம தமிழர்களுடைய மரபுலேயே இருக்கு. அதுதான் நம்ம தமிழ் மரபுல இருந்து சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் நம்ம பாலஸ்தீனத்தின் பக்கம் நிற்போம். பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி தோழர், நன்றி.